திருப்பூர் மாவட்டம் இடுவாய் பகுதியில் கிளை வாய்க்காலை ஆக்கிரமித்து தனிநபர் வீடு கட்டியுள்ளதாக குற்றச்சாட்டு வைத்து உடனடியாக அதனை மீட்டு பொதுப்பணித்துறை மற்றும் வருவாய்த்துறையினர் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு தர வேண்டும் என்று கூறி இப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் இடுவாயிலிருந்து திருப்பூர் செல்லும் சாலையை மறித்து போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது.
கார்டனுங்க இடுவாயிலிங்க. அது வந்து முருகேசன் என்பவர் வந்து ரிசர்வ் சைடு வந்து ஆக்கிரமிச்சு வந்து வீடு கட்டியிருக்கு அப்படிங்க. அது இல்லாமல் வாய்க்காலையும் வந்து ஒரு பதினஞ்சு அடி தள்ளி கட்டியிருக்கு அப்படிங்க. இதே வந்து நாங்கள் வந்து ஒரு மாசமா ரெண்டு மாசமா வந்து முறையாக வந்து கம்ப்ளைண்ட் பண்ணி எல்லாமே பண்ணி பார்த்தோங்க. யாருமே வந்து கேட்குற மாதிரி கெ- தெரியலைங்க. அதனால வந்து நாங்கள் வந்து முறையாக போலீஸ்கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிங்க. நாங்கள் வந்து இதை பண்ணியிருக்கேங்க. போராடுவோம், போராடுவோம், நீதி கிடைக்கும் நீதி கிடைக்கும் போராடுவோம், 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 நீதி கிடைக்கும் வரை போராடுவோம்.
வாங்க ஓரமா, நான் வந்துட்டல, நீ என்ன பேசும்ல? வாங்க பேசுவோம், ஓரமா வாங்க, இரு வாங்க, இந்த பக்கம் வாங்க.
ஸ்ரீராம் கார்டன் பகுதியில ஊராட்சிக்கு சொந்தமான இடத்த வந்து ஒரு தனிநபர் ஒருத்தர் ஆக்கிரமிச்சிருக்கிறாரு. அதோடு சேர்ந்து இருக்கக்கூடிய பாசன வாய்க்கால் தடத்திலையுமே கட்டிடம் கட்டி வச்சிருக்கிறாரு. இதையே அப்புறப்படுத்தி ஊராட்சிக்கு சொந்தமான இடத்தை மீட்பதற்காக அந்த ஊரில் இருக்கக்கூடிய குடியிருப்பு வாசிகளினுடைய சங்கத்தின் சார்பாகவும் பொதுமக்கள் சார்பாகவும் வந்து ஊராட்சிக்கு கோரிக்கை கொடுத்தாங்க. நான் இருபது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று திருப்பூர் தெற்கு தாலுகா அலுவலகத்தில் நடைபெற்ற முகாமில் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களிடம் இது சம்பந்தமான ஒரு பெட்டிஷன் கொடுத்தேன். அதனுடைய தொடர்ச்சி வந்து இந்த மூன்று நான்கு மாத காலமாக ஒரு சர்வேயர் அனுப்பிச்சு அளந்து மார்க் பண்ணிட்டு மட்டும் போனதோடு சரி, வேறு எந்த விதமான மேல் நடவடிக்கையும் இது வரைக்கும் அவங்க அதை மீட்டு தருவதற்கு உண்டான எதுவும் செய்யலை. மறுபடியும் தாசில்தாரை சந்திச்சும் இந்த விவரங்கள் சொல்கிறோம். அப்பவுமே இது வரைக்கும் எந்த ரிசல்ட்டும் இல்லாத காரணத்தினால இன்னைக்கு ஊர அந்த பகுதியினுடைய பொதுமக்கள் அனைவரும் தங்களுடைய நியாயத்துக்கு தீர்வு தேடி வந்து சாலை மறியல் போராட்டம் நடத்துறதுக்கு உண்டாதான் நாங்கள் எல்லாம் பங்கேற்றுக்கிட்டோம். இங்கே காவல் ஆய்வாளர் வந்தார். வந்து பே மங்கலம் காவல் நிலைய ஆய்வாளர் அவர்கள் வந்து பேசி இந்த விவரங்களை கேட்டுட்டு உரிய அதிகாரிகளிடம் திங்கட்கிழமை நீங்கள் வாங்க, உரிய அதிகாரிகளை சந்தித்து இந்த பிரச்சனையை சீக்கிரம் முடிவு கொண்டு வருவதற்கு சட்டபூர்வமாக நாங்கள் என்னென்ன பண்ணணுமோ பண்ணி தரோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அவர் கோரிக்கையை ஏற்று பொதுமக்கள் அனைவரும் இந்த பிரச்சனையை சீக்கிரம் முடிச்சு தர சொல்லி நாங்க இப்போ இந்த போராட்டத்தை முடிவு கொண்டு வந்திருக்கிறோம்.
இப்ப இந்த வாய்க்கால் எங்கிருந்து வருது, எந்த பாசன சபை?
இது பிஏபி பாசன சபை வாய்க்கால், வீரபாண்டி பிரிவு,
வீரவாண்டி வீரவாண்டி பிரிவு வாய்க்கால் நைன் எல் வீரபாண்டி பிரிவு வாய்க்கால் நைன் எல்.
வீர வீரவாண்டி பிரிவு வாய்க்கால் நைனல் அதுக்கு சேர்ந்தது. இது வந்து உங்களுக்கு பாரதிபுரம் இடுவாயில ஊராட்சியில் இருக்கக்கூடிய அங்க ஆறுமுத்தாம்பாளத்திலிருந்து இந்த வாய்க்கால் வந்து தொடர்ச்சியா பின் தொடர்ச்சியா கிளை வாய்க்கால வந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது.
எங்க போய் முடியுது?
இது வந்து
நம்ம வாய்க்கால் பிலாட்டோ ஸ்கூல் கிட்ட போய் முடியுது. அந்த சேனாவளத்துக்கிட்ட போய்
பிளாட்டோ ஸ்கூல், சேனாபாளத்துக்கிட்ட இருக்கிற பிளாட்டோ ஸ்கூல் வரைக்கும் போகுது உங்களுக்கு.
எவ்வளவு இப்போ இந்த கிலோ எவ்வளவு சுத்து வட்டாரத்தை அடைச்சிருக்குது. இந்த தண்ணி இதனால அங்க போய் சேராம இதனால என்ன பாதிப்பு ஏற்படுது?
இதுல
அடைச்சிருந்தால் நிலத்தடி நீர் கிணத்துக்கு போறதுக்கு எல்லாமே சிக்கலாகுது, பாதிக்குது.
பாதிக்குது உங்களுக்கு.
வாய்க்கால தண்ணி வரையில போக முடியாது அந்த.
அப்ப அந்த வாய்க்கால தண்ணி வந்தா மக்களுக்கு தண்ணி வெள்ளப்பெருக்கு வந்துருக்கும்.
ஆமா. இல்ல வாய்க்கால் தானே,
ஆமா, இப்ப நீங்க அடைச்சு
வாய்க்கால வந்து இந்த வாய்க்கால்
வாய்க்கால் தண்ணி
வாய்க்கால் தண்ணி தான், நீங்க மழை நீர் தண்ணி இல்ல,
ஆக்கிரமிச்சிருக்காங்க. இல்ல, இந்த வாய்க்கால் இப்ப போறதுக்கு வழி இருக்குதா இல்லையா?
வழி பூரா ஆக்கிரமிச்சிருக்காங்க,
வழி இல்லைங்க, வழி
அப்புறம் எப்படி தண்ணி
பூராமே
அடைச்சிட்டாங்க.
வந்தா அந்த
ஆக்கிரமிப்பு.
தண்ணி வந்ததுன்னா உங்களுக்கு குடியிருப்பு பகுதிகளில் தான் போகுது.
அந்த மாதிரி இப்ப பாதிப்பு அடைஞ்சிருக்கீங்க.
குடியிருப்பு பகுதிக்குள்ள போகும்.
பாதிப்பு அடைஞ்சு பூராமே ஆக்கிரமிப்பு மாதிரி இருக்காது பூரா.
ஆ, பாதிப்பு அடைஞ்சிருக்கு. மழை வந்து அதில் தண்ணி வந்தாலும் உங்களுக்கு குடியிருப்பு பகுதிகளுக்கு தான் தண்ணி போகுது.
வாங்க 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 வாங்க
வாங்கம்மா.
உள்ள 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 போகுது.
வாங்க.
மழை வரும்போது இந்த உடஞ்சு வெளியில வருதுங்க தண்ணி ரோட்டுக்குள்ள.
எல்லாம் வீட்டு வீடுகளுக்குள்ள உள்ள போகுது.
நாங்க கா அந்த காட்டுக்குள்ள உடச்சி விட்டோங்க போக சொல்லி.
வீட்டு வாசல்ல எல்லாம் வருதுங்க.